இது பெரிய வினோதம் என்னன்னா, அவங்க வந்து சாராயம் குடிச்சிட்டு செத்து போனா 10 லட்ச ரூபா கொடுக்காங்க. பிறகு திருச்சியில் ஒரு எம்எல்ஏ உடைய ஆஸ்பத்திரியில் கிட்னி முறைகேடு வழக்கு, ஒரு கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவருடைய கொலை, இன்ன வரை அவங்களை கண்டுபிடிச்சு அதை தண்டனை கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. பின்னணியில காட்டினா எல்லாமே திமுகவில் தான் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மிக மோசமான சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழ்நாடு போய் கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் எப்போ தேர்தல் வருதோ அன்னைக்கு, இன்னையிலிருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது. இன்னையிலிருந்து நாட்கள் குறிக்கப்படுகின்றன. திமுக ஆட்சியோட நாட்கள் குறைக்கப்படுகிறது. அந்த ஆட்சியினுடைய அலங்கோலம் வெகு விரைவில் மக்களிடம் தீர்க்கப்படும். விரைவில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். அதனுடைய தலைவராக அண்ணன் EPS வருவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தங்களோட பிரச்சார பயணத்தை இன்னைக்கு தொடங்கியிருக்கீங்க. குறிப்பா அந்த தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம்ன்ற மாதிரி அந்த பேர் வச்சதுக்கான காரணம் என்ன சார்?
தமிழகம் வந்து இன்னைக்கு மற்ற மாநிலங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப தலைகுனிவான ஒரு சூழ்நிலை இருக்கு. காரணம், எந்த திட்டங்களும் இவங்களுடைய திட்டங்கள் கிடையாது. எல்லாமே மத்திய அரசு கொடுக்கிற திட்டங்கள். நான் இவ்வளவு காரணம் இருக்கு இல்லையா, இந்த காரணங்களெல்லாம் நீக்க, நான் சொன்ன இவ்வளவு காரணங்களும் நீக்கப்பட வேணும். இதனால மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்க நம்மளை பார்த்து ரொம்ப ஏளனமா நினைக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய ஆட்சி இருக்கு. அதனால தான் தலை நிமிர்ந்து நிற்கணுங்கிறதுக்காக.
அதே மாதிரி தமிழக அரசு தூய்மை பணியாளர்களோட கோரிக்கைகளை வந்து செவி சாய்க்கலன்ற மாதிரி இருக்கும்போது நீங்க இன்னைக்கு தொடங்கக்கூடிய இந்த பிரச்சார பயணத்துக்கு முகூர்த்த பந்தக்கால் நடும்போது கூட தூய்மை பணியாளரை வச்சு உங்களோட கட்சியிலிருந்து அந்த முகூர்த்த பந்தக்கால் நட்டீங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு கௌரவிக்கும் வகையில் அதை கொடுத்தீங்க.
அதாவது பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அரசு கட்டிடங்கள்லாம் இருக்கும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய காலத்துல பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவார்னா, எல்லாரும் புரட்சி முதலமைச்சர் வந்து திறப்பாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா முதலமைச்சர் ஒருத்தரை தேடுவார். யாரை தேடுவார்னா அந்த கொத்தனாரை தேடுவார். தலைமை கொத்தனாரை கூப்பிட்டு அவரை வச்சு அந்த கட்டிடத்தை திறக்க சொல்லுவாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டினதுனால. அதனால ஒரு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு அவங்களுக்கு,
கரூர் சம்பவத்துக்கு குறைவான அந்த குறுகலான இடத்தை கொடுத்ததுனாலதான் அந்த விபத்துக்கான காரணம்ன்றாங்க. ஆனா உங்களோட பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சார கூட்டத்தை கூட தெப்பக்குளம் வந்து பெரிய இடமா இருந்து அதை கேட்டதுக்கு ஆனா கொடுக்காம அந்த அம்பியா தேட்டர் குறுகலான இடத்தை கொடுத்துருக்காங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க? கூட்டம் கூடக்கூடாதுன்ற பண்றாங்களா? எப்படி சார்?
அதாவது என்ன, ஆளுங்கட்சிக்கு அவங்களுக்கு என்னன்னா, எதிர்கட்சிகள் எந்த நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது. எதிர்கட்சிகள் நிகழ்ச்சி நடத்தி மக்களிடம் உள்ள இந்த பிரச்சனைகளை அவங்க பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால்தான் கரூர்ல பாத்தீங்கன்னா அவங்க கேட்ட இடம் ரவுண்டானால கேட்டிருந்தாங்க. ஆனா கொடுத்த இடம் ஒரு சின்ன குறுகலான இடம். எல்லாரும் சாக்கடைக்குள்ளே செத்து செத்து விழுந்தாங்க. ஒரு கணவனை இழந்த பெண், 10 வயசு கணவனை இழந்த ஒரு பெண் ஒரு 10 வயசு குழந்தையோட இருக்கிறாங்க. அந்த குழந்தைய கூட்டிட்டு போனாங்க. அவங்க அந்த குழந்தைக்காண்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தையே இன்னைக்கு எல்லாம் ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு 41 ஒவ்வொருடைய சரித்திரத்தையும் வரலாறு எடுத்து பார்த்தா ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை.
என்ன சூழ்நிலை அப்படின்னா, அங்க வந்து சம்பவம் நடந்த உடனேயே, சம்பவத்திற்கான காரணங்கள் தெரியும், சம்பவம் நடந்த உடனேயே அங்க கரூர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உடனடியாக அங்க ஸ்பாட்டுக்கு வராரு. அவரு வர்றதுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸ் எல்லாம் வருது. பார்த்தீங்கன்னா நிறைய ரவுடிகள் வந்து எப்படின்னா கையில் எல்லாத்தையும் பிளேடை வச்சு கீச்சிருக்கிறாங்க. பெண்களெல்லாம் ரொம்ப மோசமான முறையில் நடத்தியிருக்காங்க அந்த நெருக்கல் சூழ்நிலையில. அதனால எல்லாம் தாடி போய் மூச்சு திணறியும் சில பேர் கீழே விழுந்தும் எல்லாரும் மேலே ஏறி ஏறி மிதிச்சு இறந்து போன பெரிய வயசான பெண்கள்லாம் இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய மோசமான சூழ்நிலை காரணம் முழுக்க முழுக்க திமுக அரசாங்கம் தான்.
சார், நேற்று கிராம சபை கூட்டத்தில் வந்து ஜாதி தலைவர்கள் பேர்ல இருக்கக்கூடிய தெருக்களுடைய பெயரை வந்து மாற்றம் செய்யணும்னு சொல்லி ஆணை.
அரசாணை வெளியிட்டிருக்காங்க, அதை பத்தி.
இல்லை, அதாவது ஜாதி தலைவருடைய பேரு நிச்சயமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுதந்திர போராட்டத்துக்காக போராடிய தலைவர்களை போய் ஜாதி தலைவர்னு சொன்னீங்கன்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு அரசாங்கத்துக்கு வேற வேலையே இல்லையா? இப்ப ஒவ்வொரு தலைவர்கள் இருக்காங்க. பெருந்தலைவர் காமராஜர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் வீரன் சுந்தரலிங்கனார், கப்பலோட்டித்தன் வ.உ. சிதம்பரனார், இவெல்லாம் ஜாதி தலைவர்களா? இவங்க பேர் வைக்கக்கூடாதா? அப்படி பார்த்தா இப்போ எல்லா இடங்கள்லயும் கலைஞருடைய படம் எல்லா ஊர்லயும் இருக்கு. எல்லா பேருந்துலையும் கலைஞர் கலைஞர்னு இருக்கு. ஏதாவது ஒரு இடத்துல வச்சாலே போதுமே. கலைஞர் முதலமைச்சராக இருந்தவர், அவருக்கு நாம் ஒரு பெயர் நினைச்சு விட்ட வேண்டும். ஒரு இடத்துல வச்சா போதும். எல்லா ஊர்லயும் கலைஞர் கலைஞர்னு இருக்கு. இதெல்லாம் அவங்க எதுக்கு அலோவ் பண்றாங்கன்னு தெரியல.
சார், இப்போ உங்களோட பயணம் சுற்றுப்பயணம் குறித்து டிடிவி தினகரன் கேட்டபோது பயணத்துக்கு வாழ்த்துக்கள், ஆனா எடப்பாடியை தோளிலிருந்து சும்மா இறக்கி வச்சா இன்னும் பயணம் வேகமாக செல்லலாம்.
அது வந்து அவரும் ஒரு காலத்தில் எங்களுடைய கூட்டணியில் இருந்தவர் தான், மதிப்புக்குரிய டிடிவி சார் அவர்கள். அதாவது ஒரு கூட்டணி வரும்போது யாரை ஒவ்வொருத்தருடைய ஐடியா கேட்டுட்டு நமக்கு அது செய்ய முடியாது.
இல்ல சார், அதாவது என்ன சொன்னாருன்னா நேத்து, அதாவது வந்து ஏடிஎம்கே வந்து தவெக கூட கூட்டணியில இருக்கு, அப்படி இருந்தா பாஜகவை வந்து இது பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேசினாரு. நாள்தோறும் ஏதாவது சொல்லிட்டே இருக்காரு. அதை பத்தி.
சரி, அவங்களுடைய ஜோசியத்துக்கு நம்ம பதில் சொல்லி சொல்ல முடியும்.
இபிஎஸ் பிரச்சாரத்துல கூட தவெக கொடியை பறக்குது, பிள்ளையார் சிலை போட்டாங்க அப்படின்னு அவரே பேசியிருக்காரு.
அதாவது தொண்டர்களால் சேர்வது தான் பெரிய ஒரு இயற்கையான ஒரு கூட்டணி.
இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வச்சிருக்காங்கன்னா, அதிமுக தொண்டர்கள் தான் அந்த கொடியை தூக்கி பிடிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, அதை பற்றி எனக்கு கருத்து தெரியாது.
சார், உங்களோட பிரச்சாரத்தை இன்னைக்கு தொடங்கியிருக்கீங்க. குறிப்பா நிலையூர்ல உங்களுக்கான ஆதரவுகள் எப்படி இருக்கு, எப்படி சார் பாக்குறீங்க மக்களோட ஆதரவு?
நீங்கள் இப்போ கண்கூட பாருங்க, எல்லாம் இன்னைக்கு பெண்கள் அவ்வளோ பேர் நான் காலையிலேயே வந்து இருக்கிறாங்க. இது எதை காட்டுதுன்னா, ஒரு ஆட்சி மாற்றம் வரும்போது, உதாரணமாக தேர்தல் நிற்கிறேன்னு வச்சுங்களேன், தேர்தல் நிற்கும் போது ஓட்டு கேட்க போகும்போது அவனுடைய இது தெரியும் நமக்கு. சின்ன பிள்ளைங்கெல்லாம் கூட வருவாங்க, எல்லாரும் நல்லா வாழ்த்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னைக்கு வந்து எல்லாரும் வாழ்த்து சொல்றாங்க. கூட்டணி கட்சி தலைவர் அண்ணன் இபிஎஸ் அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா இன்னைக்கு ராஜ் சத்யன் வந்திருக்காரு, நெல்லையூர் முருகன் வந்திருக்காரு. எங்களுடைய கூட்டணி கட்சியாக இருந்தால் கூட பேராசிரியர் சீனிவாசன் அவர்கள் வந்திருக்காங்க, கதலி நரசிங்க பெருமாள். இப்போ நாங்கள் எல்லாரும் பெரிய பேச்சாளர்களோ பெரிய சினிமா நடிகர்களோ கிடையாது. இருந்தாலும் மக்கள் வந்து ஆதரவு தர்றாங்க.
மக்கள்கிட்ட பேசும்போது நீங்க வந்து மத்திய அரசோட திட்டங்களுக்கெல்லாம் மாநில அரசு ஸ்டிக்கர் ஒட்டுதுன்றதையும் சொல்லிட்டீங்க. ஆனா மக்களுக்கு வந்து நிறைய மத்திய அரசு திட்டங்களை கூட மாநில அரசு கொடுக்குற மாதிரியே கொடுக்குறாங்க.
அதான் ஆட்சி மாற்றம் வெகு விரைவில் வரும். நாங்கள் மத்திய அரசை நேரடியாக கொடுப்போம்.
சார், இந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரத்துல வந்து அண்ணாமலை முந்திரி கொட்டமா பதிவு பண்றாரு அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
அண்ணாமலை
அண்ணாமலை முந்திரி கொட்டத்தனமா பதிவு போடுறாரு, என்ன சம்பவம் நடந்தது என்று தெரியாம அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாம அவர் முறைச்சாரு, அதனாலதான் அடி விழுந்து, அதுவுமே பலமா விழுகல அப்படின்னு.
அதாவது எப்படின்னா, ஒரு கட்சி தலைவர் பேசுறது வேடிக்கையா இருக்கு. அவர் முறைச்சாரு, நீங்க சொல்றீங்க, நீங்க சொன்னீங்க அவர் முறைச்சாரு அடிச்சா அப்படின்னு. இதெல்லாம் ஒரு விந்தையான செயல். தலைவர் அப்படி செய்யலாமா?
பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர் சந்திப்பை பார்த்தோம். அப்போது அவர் மோசமான சூழ்நிலையில் தமிழ்நாடு போய்க் கொண்டிருக்கிறது என்றும் மற்ற மாநிலங்கள் நம்மை ஏளனமாக பார்ப்பதாக விமர்சனம் செய்திருந்தார். இதுகுறித்து பின்வரும் செய்திகளில் விரிவாக பார்க்கலாம்.